ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் வெளியான நினைத்தேன் வந்தாய் திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள். கோகுலகிருஷ்ணன் கேரக்டரில் நடிகர் விஜய் அவர்கள். விஜயின் அப்பாவாக மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். சாவித்ரி கேரக்டரில் நடிகை தேவயானி அவர்கள். விக்னேஷ் கேரக்டரில் நடிகர் ரஞ்சித் அவர்கள். விஜயின் மாமாவாக மறைந்த நடிகர் மணிவண்ணன் அவர்கள். விஜயின் காதலியாக ஸ்வப்னா கேரக்டரில் நடிகை ரம்பா அவர்கள். சாவித்ரி மற்றும் ஸ்வப்னாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் மலேசியா வாசுதேவன் அவர்கள். விஜயின் அக்கா கணவராக மறைந்த நடிகர் அல்வா வாசு அவர்கள். சாவித்ரி மற்றும் ஸ்வப்னாவின் பாட்டியாக மறைந்த நடிகை எஸ் என் லக்ஷ்மி அவர்கள். விஜயின் இரண்டாவது அக்காவின் கணவராக நடிகர் சார்லி அவர்கள். தேவயானி மற்றும் ரம்பாவின் சித்தியாக நடிகை சி ஆர் சரஸ்வதி அவர்கள். தேவயானி மற்றும் ரம்பாவின் சித்தப்பாவாக சவுந்தரராஜன் அவர்கள். தேவயானி மற்றும் ரம்பாவின் இன்னொரு சித்தப்பாவாக நடிகர் செந்தில் அவர்கள்.